சட்டமன்ற உறுப்பினர் அருளை கட்சியிலிருந்து நீக்க அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை என்று PMK நிறுவனர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், gk mani மூலம் சபாநாயகருக்கு கடிதம் கொடுத்துதான் அருளை நீக்க முடியும் என கூறினார். பாமகவில் நிர்வாகிகளை நீக்கும் அதிகாரம் தனக்கு மட்டுமே உள்ளது என்று தெரிவித்த ராமதாஸ், PMK கொறடாவாக அருள் தொடர்வார் என கூறினார். அருளுக்கு நிர்வாகக் குழு உறுப்பினர், இணை பொதுச் செயலாளர் பதவிகளை வழங்க உள்ளதாகவும், செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக் குழுவை கூட்டி எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் அவர் கூறினார்.
அருளே சொல்லிவிட்டார், வந்திருக்கிறார், நான் தான் வர சொன்னேன். அதனால அவரை நீக்கும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலே நான் அவரை வர சொல்லியிருக்கேன். உங்களை நேரடியாக பார்க்க. மேலும் அவருக்கு இணை பொதுச் செயலாளராகவும் நிர்வாகக்குழு உறுப்பினராகவும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். ஆகிய மூன்று பொறுப்புகளை பொறுப்போடு செய்து வருகிறார், செய்வார்.